கோபாலபுரத்தில் பாஜக வேட்பாளர் சொன்ன வார்த்தை பரபரப்பாகும் தேர்தல் களம், சிக்கலில் திமுக. நாடு முழுவதும் லோக்சபா தேர்தலுக்கான திருவிழா களை கட்டியிருக்கிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி என நாற்பது தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. அரசியல் கட்சியினரும் தீவிரமாக தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் நான்கு முனை போட்டியாக களம் அமைந்திருக்கிறது. இதற்காக வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்து வேட்பாளர்களுக்கு சின்னம் மற்றும் வேட்பாளர்கள் இறுதி பட்டியலை அறிவித்திருக்கிறது தேர்தல் ஆணையம். இந்த நிலையில் பாஜகவில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ததில் இருந்து தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் மத்திய சென்னையில் பாஜக சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் வேட்புமனு தாக்கல் செய்ததில் இருந்து தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். திறந்தவெளி வாகனத்திலும் சாலைகளில் நடந்தும் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க மக்களிடம் வாக்குகளை சேகரித்து வருகிறார். மக்களும் அவருக்கு வரவேற்பளித்து கூட்டம் கூட்டமாக கலந்து கொண்டு பரப்புரையை கவனித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தனியார் சேனலுக்கு பேட்டியளித்த வினோஜ் பி செல்வம் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனுக்கு சவால் விடுக்கும் விதமாக பேசியிருக்கிறார். அதில் மத்திய சென்னையில் இருக்கக்கூடிய மக்களின் துயரம் அவருக்கு தெரியுமா? வெள்ளம் வந்த போது மக்களை கண்டுகொள்ளவில்லை. அதன் காரணமாகவே அவரை இந்த தொகுதியில் உள்ள மக்கள் உள்ளே அனுமதிக்கவில்லை. திமுக தொடர்பாக யார் ஓட்டு கேட்டு வந்தாலும் அவர்களை புறக்கணித்து வருகின்றனர் என்றும், தமிழகத்தில் திமுக கட்சி தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தும் மக்களை மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை, வளர்ச்சி என்பது ஒன்றுமில்லை என்றும் தெரிவித்தார். தயாநிதி மாறன் என்பவர் சாதாரண நபர் கிடையாது. திமுகவின் வாரிசு அரசியல் மத்திய சென்னையில் திமுக கோட்டையாக மாறியுள்ளது. அதனை இந்த தேர்தலோடு மக்கள் புறக்கணிப்பார்கள். மக்கள் மறக்கவில்லை. இன்னும் வெள்ளம், அதற்கான செயல்பாடுகள் மற்றும் நான்காயிரம் கோடி ஊழல் செய்தது எதையும் மக்கள் மறக்க மாட்டார்கள் என்று கூறினார். இதனால் மக்கள் நிச்சயம் மாற்றத்தை எதிர்பார்ப்பார்கள் என்றும் பாஜகவினரும் அதற்கு உழைத்து வருவதாகவும் இன்று பிரச்சாரத்தில் மக்கள் திமுகவினரை விரட்டியடிக்கும் நிலைமைக்கு வந்துள்ளனர் என்றும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஸ்டாலின் வசிக்கும் பகுதியான கோபாலபுரத்தில் திறந்தவெளி வாகனத்தின் மூலம் பரப்புரையில் ஈடுபட்ட வினோஜ் பி செல்வம் தனது இணைய பக்கத்தில் பதிவிட்டிருப்பது, இங்கிருந்து பிரச்சாரத்தை தொடங்கினேன் என்றும் இங்கிருந்து வரலாற்றை மாற்றி எழுதுவோம், தமிழகத்தில் மாற்றத்திற்கான நேரம் என பதிவிட்டுள்ளார். தொடர்ந்து பரப்புரையில் பேசிய அவர், மக்களிடம் நேரடியாக களத்தில் வந்து பிரச்சனைகளை கேட்டு சந்திக்கும் எம்பியாக நான் இருப்பேன் என்றும் மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிக்கும் ஏற்படுத்தி தருவேன் எனவும் வாக்குறுதி அளித்திருக்கிறார். மேலும் தொகுதி மக்கள் மீது அக்கறையே இல்லாத மனிதராக இந்த தொகுதி எம்பி இருக்கிறார் என்றும், முதலில் இந்த பகுதியில் எத்தனை வார்டு உள்ளது என்பது அவருக்கு தெரியுமா என அவர்களது பகுதியில் சென்று தீவிரமாக வாக்கு சேகரித்த வினோஜ் பி செல்வத்திற்கு மக்கள் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். மக்களும் பாஜக பக்கம் கவனம் செலுத்தி வருவதால் தமிழகத்தில் நிச்சயம் இந்த தேர்தலோடு மாற்றம் ஏற்படும் என அரசியல் விமர்சகர்களால் தெரிவிக்கப்படுகிறது.
இதனிடையே பிரதமர் மோடியும் தமிழகத்திற்கு வரும் ஒன்பதாம் தேதி வருகிறார். சென்னையில் உள்ள மூன்று மக்களவைத் தேர்தல் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பரப்புரை செய்வார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் சென்னையில் ரோட் ஷோ நடத்தவும் திட்டமிட்டுள்ளதாகவும் பிரதமர் மோடி இதனால் திமுகவின் கோட்டை தகர்க்கப்படும் என்று கூறப்படுகிறது. தற்போது அரசியல் களமே பரபரப்படைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.